நம்ம கடையில டெய்லி சமைக்கிறேன்னு தினமும் ஒரு வீடியோல நான் சொல்லிட்டு தான் இருக்கேன். என்ன இருக்கோ லஞ்ச் டைம் முடிச்சுட்டு தொடச்சி போட்டு இருக்கிறதுல ஒரு ரெண்டு ரெண்டு வாய் வச்சுட்டு வருவேங்க. ஆனா வச்சுட்டு வர்றதுதான் அழகா கலர் கலரா வச்சுட்டு வருவேன். ஆனா எதுவுமே என்னால சாப்பிட முடியாது. அது ஏன்னு எனக்கு தெரியல. நான் சமைச்சாலும் சாப்பிட மாட்டேன், மாஸ்டர் சமைச்சாலும் சாப்பிட மாட்டேங்கிறேன். ஒருவேளை மூளைக்கு வந்து சமைக்கிற அந்த வாசனை போய் அதுவே வயிறு நிரம்பிடுதா என்னன்னு தெரியலங்க. உம் இன்னைக்கு என்ன சமைச்சேன்னு பாத்தீங்கன்னா, வெரைட்டி ரைஸே அஞ்சு செஞ்சேன். பிரிஞ்சி சாதம், சாம்பார் சாதம், புதினா சாதம், கீ ரைஸ், அப்புறம் தயிர் சாதம் எல்லாம் செஞ்சேன். ஒயிட் ரைஸ்ல மிச்சம் மீதியே எதுவுமே இல்லைங்க. ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் என்னன்னு பாத்தீங்கன்னா, கத்திரிக்காய் வதக்கல் வேர்க்கடலை பொடி பண்ணி போட்டிருந்தேங்க. இந்த பாத்திரத்துல பார்த்தாலே தெரியும், வழிச்சு போட்டு இருக்கிறத தான் நான் தொடச்சிட்டு வந்தேன். செம்ம சூப்பரா இருந்ததுங்க. எல்லாரும் கேட்டு வாங்கி சாப்பிட்டாங்க. ஸோ நம்ம கடையோட ஸ்பெஷல் இதுதான். ஸோ நம்ம கடைக்கு வாங்க, வந்து சாப்பிட்டு பார்த்து எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க.